எனது அருமை அன்பு சொந்தங்களே, தமிழ்நாடு குரும்பா குருமன்ஸ் இன முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்துக்கு வருகை புரிந்திருக்கும் Namakkal மாவட்டம், திருச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழ்நாடு குரும்பா குருமன்ஸ் இன முன்னேற்ற சங்கமும் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம் இணைந்து வழிநடத்தும் இந்த கூட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு அவரவர் இருக்கையில் அமருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். யாரும் நிற்க வேண்டாம். உங்களுக்காக தனித்தனி இருக்கைகள் போடப்பட்டுள்ளது. அங்கே அமைதியாக அமருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு கூட்டம் நடக்கும் பொழுது இவ்வளோ சலசலப்பு, சத்தம், குறுக்க நெருக்க ஓடுறது, உடனே உட்காந்துருந்தவங்க செல்போனை தூக்கிட்டு வெளியே ஓடுறது, இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பனாக இருக்கும் மற்றவங்களுக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், அமைதியாக உட்காரணும். முதல்ல ஒரு கூட்டத்துக்கு வரும்போது நமக்கு பழக்க ஒழுக்கத்தை கொஞ்சம் கடைப்பிடிக்கணும். நம்ம மக்கள்கிட்ட அது இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன், திடீர்னு ஸ்டேஜுக்கு ஏறி வர்றது, பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் துண்டு போடுறேன் சால்வை போடுறேன் அப்படின்னு வர்றது, குறுக்க நெருக்க ஓடுறது, செல்போனை வச்சுக்கிட்டு சத்தமாக பேசுறது, அடுத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சத்தமாக பேசுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது, அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. அப்படி அமைதியாக இருந்தால் இந்த கூட்டம் சிறப்பாக இருக்கும். நீங்களும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. நாங்களும் உங்களுக்கு சில கருத்துக்களை, சில உண்மைகளை சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ செலவு பண்ணி இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ வந்தோம் போனோம் ஒரு பொழுதுபோக்குக்காக நாங்களும் இந்த வேலையை செய்யலை, அதுக்காக நீங்களும் வரல. ஏன்னா உங்களுக்கும் எல்லாம் ஆடு மாடு பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அவ்வளோ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க. நாங்களும் எங்கள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தான் இந்த கூட்டத்தை ஏதாவது ஒன்று பண்ணணும் இந்த சமுதாயத்துக்காக அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தமிழ்நாடு குரும்பா இன முன்னேற்ற சங்கத்திலிருந்து தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அதனால் இப்போ வர்ற 26 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் சார்பாக வேட்பாளர்களை நிறுத்தணும். அந்த வேட்பாளர்களை நிறுத்தி நாம் ஏதாவது ஒரு 2 தொகுதியிலையாவது வெற்றி பெறணும், நம்ம ஜாதிக்குன்னு ஒரு எம்எல்ஏ எம்பி வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த அமைப்பு இந்த எலெக்ஷன் டயத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சில பேர் அதாவது நாம் இப்போ உடனே இப்போ எலெக்ஷன் டைம் வந்தால் கூட்டம் போடுவீங்க, மற்ற நேரம் வரமாட்டீங்க, அதுக்காக தான் இப்போ நீங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நோட்டீஸை தூக்கிட்டு அலையிறீங்க அப்படின்னு நிறையா பேர். நான் உங்கள் ஊருக்கெல்லாம் வந்திருக்கேன், 3 தடவை 4 தடவை கூட வந்திருக்கேன். உங்கள் ஊர் கவுண்டர்கிட்ட வந்து பேசியிருக்கேன். அவரெல்லாம் வெக்கம் வர கேள்வி கேட்டார் என்ன. எனக்கு ரொம்ப அசிங்கமாக தான் இருந்துச்சு, நமக்கு இதெல்லாம் தேவையில்லாத ஒன்றா இருந்தாலும் நான் என் மனசை தேத்திக்கிட்டு இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த அமைப்பு இதோட விட்டு போகிறதாக அல்ல, இனி வரும் காலங்களில் இது தொடர்ந்து செயல்படும். அதில் யாருக்கும் எந்த மனசஞ்சலமும் வேண்டாம். நானே இல்லைன்னாலும் பரவாயில்ல, இங்கே மேடையில் உட்காந்துருக்க தலைவர்கள் இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு பின்னாடி சந்ததிகள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நாங்கள் அவங்களுக்கு வழிவிடாததுனால அவங்க இன்னைக்கு எங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அடுத்து வரும் எலெக்ஷன்ல நாங்கெல்லாம் பின்னாடி இருப்போம், அந்த இளைஞர்கள் தான் உங்க முன்னாடி இருப்பாங்க. அதற்காக இந்த அரசியல் அமைப்பு அவங்களுக்கு உந்துதலாக இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால எலெக்ஷன் வந்துருச்சு, நீங்க எல்லாம் பணம் வாங்கிக்கிட்டு போறதுக்காக எங்களை பகடக்காயா பயன்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் கேட்டீங்க. நீங்க கேட்டதுல தெளிவா இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது. அந்த ஒரு எண்ணம் எங்களுக்கு இப்ப இல்லை. நாம ஒரு அரசியல் அமைப்புல நாம ஒரு எம்எல்ஏவை நம்ம சமுதாயத்துக்காக தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நான் இப்ப இந்த மேடையில் இருக்கவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் நான் சொல்றதும் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல, இது இங்க உட்கார்ந்துருக்கிற உங்களுடைய கருத்து இது. ஏன்னா நான் ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு மக்களையா சந்திச்சு பார்க்கும்போதும் பேசும்போதும் நீங்க சொன்னதை தான் இப்ப மேடையில ஸ்டேஜில் உட்காந்துருக்க தலைவர்கள் அத்தனை பேத்துக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்க கருத்தை நான் அவங்க கிட்ட வச்சிருக்கேன். இதுல அவங்க பின்வாங்கவோ எந்த தொய்வோ இல்லாம இந்த அமைப்பை தொடர்ந்து நடத்தணும்னு உங்க வாயிலாவும் என் வாயிலாவும் நான் அவங்க கிட்ட விரும்பி கேட்டுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் அங்க பாரு, அந்த ட்ரம்ல இருக்கு பாரு.
தண்ணி வாங்கி வைக்கலையா? அதனால இப்ப நான் மாநில நிர்வாகிகளா யார் யாரெல்லாம் இங்க அமர்ந்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரே ஒரு மாவட்டத்திலிருந்து நான் ஒரு ஆள் பேசுறதுனால இல்லை இங்க இருக்கிறவங்களா சேர்ந்து சூட்கேஸ் வாங்கறதுக்காக இவங்களா பண்ணிக்கிட்ட ஏற்பாடு பண்ண கூட்டமா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது இல்லையா? அதுக்காக எந்தெந்த மாவட்டத்திலிருந்து யார் யார் வந்திருக்கா, இந்த எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் இந்த அரசியல் அமைப்பை நடத்துறாங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நாம இப்ப அவங்களெல்லாம் நாம அறிமுகப்படுத்துறோம். அது யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்பொழுது தமிழ்நாடு குறும்பா குருமன் சின முன்னேற்ற சங்கத்தின் வாயிலாக பிறந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் மாநில நிறுவன தலைவராக திரு ஐயா CMS அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் மாநில தலைவராக கோவையை சேர்ந்த திரு அண்ணன் பொன்னுசாமி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து நமது தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளராக நாம தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு KC செல்வம் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து நமது மாநில தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் மாநில பொருளாளராக திரு ஆனந்தன் அவர்கள் ஏலூர்பட்டி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து நமது Sangam, நமது தமிழ்நாடு குறும்பா குருமன் சின்ன முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவராக பெரம்பலூரை சேர்ந்த திரு தேனூர் கிருஷ்ணன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து தமிழ்நாடு குறும்பா இன முன்னேற்ற சங்கத்தின் மாநில செயலாளராக கரூரை சேர்ந்த திரு முனையனூர் முத்துசெல்வம் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். தமிழ்நாடு குறும்பா குருமன் சின்ன முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக சென்னையை சேர்ந்த திரு விஜய் பார்த்தசாரதி, வழக்கறிஞர் விஜய் பார்த்தசாரதி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்.
அவர்களை தொடர்ந்து நமது திருச்சி மாவட்ட தலைவர் செயலாளர், Namakkal மாவட்ட தலைவர் செயலாளர், கடலூர் மாவட்டம், நம்ம சேலம் மாவட்டம், இங்கே இருந்தெல்லாம் மாவட்ட நிர்வாகிகள் பல மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க. இப்போ இங்கே நடக்கிற Namakkal நடக்கிற கூட்டத்துக்கு திருவண்ணாமலையிலிருந்து மாவட்ட தலைவர் திரு நல்லதம்பி அவர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்போ ஏன் அங்கிருந்தெல்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னா, அவங்கெல்லாம் உணர்வோடு வந்திருக்காங்க. உங்களை பார்க்கறதுக்காகவும் இந்த அமைப்பை வலிமைப்படுத்துறதுக்காகவும் இந்த அமைப்பை வளர்க்கறதுக்காகவும் தான் அங்கேருந்து வந்திருக்காங்க. அவங்க சூட்கேஸ் வாங்கிறதுக்காகலாம் வரல. நீங்கள் முதல்ல அந்த நினப்பை மனசுல இருந்து அழிங்க. நாம் வந்து யாருக்காகவும் சளைச்சவன் இல்லை, யாரும் ஏமாந்தவன் இல்லை. இப்போ மேலே உட்காந்துருக்க அத்தனை பேரும் பெட்டி பெட்டியாக பணம் வச்சுருக்காங்க. கீழே உட்காந்துருக்க அத்தனை பேர் உங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நாங்கள் நினச்சிக்கோம்னு எல்லாம் நினைக்காதீங்க. எல்லாரும் நீங்களும் நாங்களும் எல்லாம் சமந்தான். முதல்ல நீங்கள், அதுக்கப்புறம் தான் நாங்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்ககிட்ட இருக்கிற அந்த தாழ்மை மனப்பான்மையை ஒழித்து விட்டு தெளிவாக போகணும் இந்த மண்டபத்தை விட்டு வெளியே போகும்போது. அதனால் எல்லாரும் அமைதியாக உட்காந்துருங்க. நல்ல தலைவர்கள்லாம் பேசுறதுக்கு இருக்காங்க, எல்லாம் கேட்டுட்டு போகலாம். சரி, இப்போ எல்லா மாவட்டத்திலேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. வந்திருக்கிற எல்லாத்தையும் நன்றி உரையாற்றி சந்தோஷப்படுத்தணும். அதுக்காக உங்களை ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி பண்ணுறோம். வந்தனம்மா வந்தனா வந்த சனங்கள் குந்தனா, வந்தனம்மா வந்தனா வந்த சனங்கள் குந்தனா, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க. அண்ணன் மாறே வாருங்க, என் தம்பி மாறே வாருங்க, என் அண்ணன் மாறே வாருங்க, தம்பி மாறே வாருங்க, என் அக்கா மாறே வாருங்க, என் அம்மா மாறே கேளுங்க, என் அக்கா மாறே வாருங்க, என் அம்மா மாறே கேளுங்க. அமைதியாக அமருங்க, உங்க செல்போனை அமர்த்துங்க, அமைதியாக அமருங்க, உங்க செல்போனை அமர்த்துங்க. வந்தனம்மா வந்தானா வந்த சனங்க குந்தனும், வந்தனம்மா வந்தானா வந்த சனங்க குந்தனும். குறும்பனுக்கு சங்கமா அது ஆட்டுக்கடா சின்னம்மா, குறும்பனுக்கு சங்கமா அது ஆட்டுக்கடா சின்னம்மா. பச்சை மஞ்சளில் பறக்குது அது பாரெல்லாம் ஜொலிக்குது, பச்சை மஞ்சளில் பறக்குது அது பாரெல்லாம் ஜொலிக்குது. பாட்டு பாடி சொல்லுவேன் நான் பாரெல்லாம் பரப்புவேன், பாட்டு பாடி சொல்லுவேன் நான் பாரெல்லாம் பரப்புவேன். ஏன் அண்ணன் மாறே, ஏன் அண்ணன் மாறே வாருங்க, என் தம்பி மாறே வாருங்க, என் அண்ணாய் மாறே வாருங்க, என் தம்பி மாறே வாருங்க. ஆடு மேய்க்கும் குறும்பனுக்கு ஆட்டுக்கடா சின்னம்மா, ஆடு மேய்க்கும் குறும்பனுக்கு ஆட்டுக்கடா சின்னம்மா. ஆட்டுப்பாலை கம்பளிலையும் காலான களையத்திலும், ஆட்டுப்பாலை கம்பளியிலையும் காலான களையத்திலும் கொண்டு வந்தான் குறும்பண்டா அவன் கடவுளுக்கே நிகருடா, கொண்டு வந்தான் குறும்பேண்டா அவன் கடவுளுக்கே நிகருடா.
வந்தனமா வந்தனா வந்த சனங்க குந்தனும், வந்தனமா வந்தனா வந்த சனங்க குந்தனும். சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க. சோறு போடும் இனமடா ஆட்ட வளைத்து போடும் வர்க்கமடா. சோறு போடு இனமடா ஆட்ட வளைத்து போடும் வர்க்கமடா. காத்து மழை அடித்தாலும் அவன் கடவுள் போல நிப்பாண்டா. காத்து மழை அடித்தாலும் அவன் கடவுள் போல நிப்பாண்டா. காடு மலை சுத்தினாலும் அவன் காவல் காக்கும் தெய்வமடா. காடு மலை சுத்தினாலும் அவன் காவல் காக்கும் தெய்வமடா. கையில் ஒரு குச்சியும் களையத்தில் ஒரு கஞ்சியையும், கையில் ஒரு குச்சியையும் களையத்தில் ஒரு கஞ்சியையும், காவலுக்கு ஒரு நாயையும் வீரபத்திர சாமியையும், காவலுக்கு ஒரு நாயையும் வீரபத்திர சாமியையும் கூட்டிக் கொண்டே போவாண்டா குடும்பத்தோட நிப்பாண்டா. கூட்டிக் கொண்டே போவாண்டா குடும்பத்தோட நிப்பாண்டா. வந்தனமா வந்தன வந்த ஜனங்க குந்தன. சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க. வாசமுள்ள சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க. ஆத்தா ஆத்தா என்பாண்டா தாயே மகாலட்சுமி என்பாண்டா. ஆத்தா ஆத்தா என்பாண்டா தாயே மகாலட்சுமி என்பாண்டா. நீதி நேர்மை என்பாண்டா அந்த நீதிபதியும் அவன் தாண்டா. நீதி நேர்மை என்பாண்டா அந்த நீதிபதியும் அவன் தாண்டா. என் அண்ணன் மாறே, ஏன் அண்ணன் மாறே வாருங்க, என் தம்பி மாறே வாருங்க. சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. அங்க கட்சி கொடியும், அங்க கட்சி கொடியும் பறக்குது அது கலகலன்னு சிரிக்குது. அங்க கட்சி கொடியும் பறக்குது அது கலகலன்னு சிரிக்குது. கவுண்டரேன்னு சொல்லுது நான் CMS என்குது. அட கவுண்டரேன்னு சொல்லுது நான் CMS என்பது. குறும்பனுக்கும் சங்கமா அது ஆட்டுக்கடா சின்னமா. பச்சை மஞ்சளில் பறக்குது அது பாறை எல்லாம் ஜொலிக்குது. நான் பாட்டு பாடி சொல்லுவேன் அதை பாறை எல்லாம் பரப்புவேன். வந்தானமா வந்தான வந்த சனங்க குந்தானும். வந்தானமா வந்தான வந்த சனங்க கூந்தானும். சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க. நீங்க சந்தோஷமா கேளுங்க. வணக்கம்.
இந்த பாடலை அவரே எழுதி அவரே டியூன் போட்டு.